காதலை ஏற்க மறுத்த இளைஞரை பழிவாங்க துடித்த இளம் பெண் வெடிகுண்டு மிரட்டல் விடுத்து சிக்க வைக்க சதித்திட்டம். தொழில்நுட்ப அறிவை பயன்படுத்தி தப்பி வந்தவர் கையும் களவுமாக சிக்கியதன் பின்னணி. குஜராத் மாநிலம் அகமதாபாத்தில் உள்ள நரேந்திர மோடி மைதானத்திற்கு அடிக்கடி இமெயில் மூலம் வெடிகுண்டு மிரட்டல்கள் வந்து கொண்டிருந்தன. மைதானத்தில் வெடிகுண்டு வெடிக்கும் என அடுத்தடுத்து 13 முறை மிரட்டல் விடுக்கப்பட்டது. முதல் முறை வந்த வெடிகுண்டு மிரட்டலின் போது பதற்றமடைந்த போலீசார் மைதானம் முழுவதும் தீவிர சோதனை மேற்கொண்டனர். இதில் வெடிகுண்டு மிரட்டல் புரளி என்பது உறுதியானது. இதனால் இதன் பின் வந்த மிரட்டல்களையெல்லாம் போலீசார் பெரிதாக எடுத்துக் கொள்ளவில்லை. இதேபோன்று அகமதாபாத்தில் உள்ள ஜெனிவா லிபரல் பள்ளிக்கு அடுத்தடுத்து 4 முறையும், திவ்யஜோதி பள்ளிக்கு 3 முறையும், பிஜே மருத்துவக் கல்லூரிக்கு 1 முறையும் வெடிகுண்டு மிரட்டல் வந்திருந்தது. இது மட்டுமல்லாது குஜராத் முழுவதும் வெடிகுண்டு மிரட்டல் வந்து கொண்டே இருந்தது. வெடிகுண்டு மிரட்டல் தொடர்ந்ததால் அதிர்ச்சியடைந்த போலீசார் இமெயில் மூலம் மிரட்டல் விடுக்கும் நபரை பிடிக்க தனிப்படை அமைத்தனர். இந்த மிரட்டல்களெல்லாம் போலியான இமெயில் ஐடியிலிருந்து வந்திருந்ததை போலீசார் கண்டுபிடித்தனர். அதோடு அடையாளத்தை மறைக்க டார்க் வெப் பயன்படுத்தப்பட்டு வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டதும் கண்டுபிடிக்கப்பட்டது. இதனிடையே அகமதாபாத்தில் ஏர் இந்தியா விமானம் மோதி விபத்திற்குள்ளான பிறகும் ஒரு வெடிகுண்டு மிரட்டல் வந்திருந்தது. அதில், இப்போது எங்களுடைய திறமையை உணர்ந்திருப்பீர்கள், நாங்கள் விளையாடவில்லை என்று அதில் குறிப்பிடப்பட்டிருந்தது. நிலைமை எல்லை மீறிச் செல்வதை அறிந்த போலீசார் விசாரணையை தீவிரப்படுத்த தொடங்கினர். இதில் இமெயில் மூலம் மிரட்டல் விடுத்தது சென்னை சாலிகிராமத்தைச் சேர்ந்த ரெனே ஜோஷில்டா என்ற பெண் என்பது கண்டுபிடிக்கப்பட்டது. இதையடுத்து சென்னைக்கு வந்த அகமதாபாத் போலீசார் தமிழ்நாடு போலீசாரின் உதவியோடு ரெனே ஜோஷில்டா வீட்டில் சோதனை செய்தனர். அங்குள்ள கணினியை சோதித்த போது இமெயில் மூலம் மிரட்டல் விடுத்தது ரெனே ஜோஷில்டாதான் என்பது உறுதி செய்யப்பட்டது. அவரை விமானம் மூலமாக குஜராத்துக்கு அழைத்துச் சென்ற போலீசார் அங்கு அவரிடம் நடத்திய விசாரணையில் திடுக்கிடும் தகவல்கள் வெளியானது. ரெனே ஜோஷில்டா பிரபல ஐடி நிறுவனம் ஒன்றில் வேலை பார்த்து வந்துள்ளார். பெங்களூரு அலுவலகத்தில் வேலை செய்யும் திவிஜ் பிரபாகர் என்ற இளைஞர் காணொலி மீட்டிங்கில் ரெனே ஜோஷில்டாவுக்கு அறிமுகமாகியுள்ளார். திவிஜ் பிரபாகரை ரெனே ஜோஷில்டாவுக்கு பிடித்து போக பெங்களூருவுக்கு சென்று அவரை சந்தித்துள்ளார். அப்போது தனது காதலை திவிஜ் பிரபாகரிடம் கூற அதற்கு அவர் சம்மதம் தெரிவிக்கவில்லை. இதனால் ரெனே ஜோஷில்டா ஒருதலை பட்சமாக காதலித்து வந்த நிலையில் பிரபாகர் கடந்த பிப்ரவரி மாதம் வேறு ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொண்டுள்ளார். இதனால் கடும் கோபமடைந்த அந்த இளம் பெண் அவரை பழிவாங்க திட்டமிட்டுள்ளார்.
திவிஜ் பிரபாகர் பெயரில் போலியான இமெயில் உருவாக்கி அதில் வெடிகுண்டு மிரட்டல் விடுத்து அவரை சிக்க வைக்க ரெனே ஜோஷில்டா திட்டம் தீட்டியுள்ளார். தன்னுடைய தொழில்நுட்ப அறிவை பயன்படுத்தி நரேந்திர மோடி மைதானம், 2 பள்ளிக்கூடங்கள், மருத்துவக் கல்லூரிகளுக்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுத்தார். குஜராத் மட்டுமல்லாது தமிழ்நாடு, மகாராஷ்டிரா, டெல்லி, கர்நாடகா, கேரளா உட்பட 11 மாநிலங்களுக்கும் அவர் வெடிகுண்டு மிரட்டல் விடுத்தது விசாரணையில் தெரிய வந்தது. VPN தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி டார்க் வெப் மூலமாக மிரட்டலை விடுத்ததால் ஆரம்பத்தில் போலீசாரால் கண்டுபிடிக்க முடியவில்லை. இதன் பின் போலி இமெயில் வந்த கணினியில் உண்மையான இமெயில் முகவரியை ரெனே ஜோஷில்டா பயன்படுத்திய போது அவர் கையும் களவுமாக சிக்கியதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். காதலை ஏற்க மறுத்த இளைஞரை பழிவாங்க வெடிகுண்டு மிரட்டல்கள் விடுத்து அவரை சிக்க வைக்க நினைத்த இளம்பெண் கைது செய்யப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.